أشهد أن لا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம Way to Jannah சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இறைவனின் பொறுப்பில் உள்ள மூன்று நபர்கள் பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக ஹஜ்ரத் அபூ உமாமா ரலி அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அந்த மூன்று நபருக்கு வந்து அல்லாஹ் தாலா வந்து எவ்வளோ சிறப்பம்சம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி அவங்களுக்கு அல்லாஹ்வே பொறுப்பேற்றுக்குருவான். அவங்க வந்து அவர்கள் உயிர் வாழ்ந்தால் அவர்களுக்கு இரணம் அளிக்கப்படும். அவங்க வந்து மௌத்தா போயிட்டா அல்லாஹ் தாலா வந்து சொர்க்கத்தை நுழைய செய்வான். அவங்களுடைய வேலைகளில் வந்து அல்லாஹ் வந்து உதவி செய்வான். இதுதான் அவங்களோட அவங்களுக்குள்ள சிறப்பு அம்சம். அந்த மூன்று நபரை பற்றி யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பள்ளிக்கு செல்பவர், இரண்டாவதாக அல்லாஹ் தாலாவின் பாதையில் புறப்படுபவர், மூன்றாவதாக தமது வீட்டில் நுழைந்ததும் சலாம் சொல்பவர். இவங்க மூணு பேரும் தான் இறைவனின் பொறுப்பில் உள்ளவங்க இன்ஷா அல்லாஹ். சகோதர சகோதரிகளே, நம்ம Way to Jannah சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.